thiruparankundram பிரச்சனை தொடர்பாக தமிழக அரசின் சார்பிலே உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பிலே இன்று மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருக்கிறோம். thiruparankundram பிரச்சனையிலே திருப்பரங்குன்றத்தில் கோயிலுக்கு தள்ளி இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி வெட்டி வழிபாடு செய்வதற்கு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது.
சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த இரு நீதிபதிகளின் தீர்ப்பு, நீதிபதி ஸ்ரீமதி மற்றும் விஜயகுமாரின் தீர்ப்பு முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுகளான மதச்சார்பின்மை மதச்சார்பின்மை, சகோதரத்துவம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், மத வழிபாட்டு உரிமை, இதற்கெல்லாம் நேர் எதிராக இந்த தீர்ப்பு இருக்கிறது. எங்க கேள்வி என்னன்னா, thiruparankundram மலை புனிதமானது என்று சொல்றாங்க நீதிமன்றத்தில் அனுமன் சேனா. அதில் யாருக்கும் ஒன்றும் எதிர்கருத்தோ மாற்று கருத்தோ இல்லை. thiruparankundram கோயில் புனிதமானது என்றால் அங்கே முருகனுக்கு வழிபாடு செய்கிறார்கள், அதே போல சிக்கந்தர் தர்காவில் வழிபாடு செய்கிறார்கள். ரெண்டுமே இவங்க இதை புனிதன்னு நினைக்கிறாங்க, சிக்கந்தர் தர்காவுக்கு போறவங்க, அங்கே போறவங்க அதை புனிதன்னு நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டும் நம்பிக்கை, இந்த ரெண்டு நம்பிக்கையும் பார்க்க பாதுகாக்க வேண்டிய உயர்நீதிமன்றம் ஒரு தரப்பு, குறிப்பாக இந்துக்கள் கூட கிடையாது, சங் பரிவார் அமைப்புகளின் கருத்தை மட்டும் ஏற்று அவர்களின் அரசியல் நெருக்கடிக்குள் விழுந்திருக்கிறது நீதிமன்றம் என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி. இப்போ புனிதமானது அப்படின்னா ஆடு கோழி வெட்டுறது புனிதமற்றது அப்படின்னு எங்க இருக்குன்னு நாங்கள் நீதிமன்றத்தில் கேட்டோம். ஆடு கோழி வெட்டு விடு வெட்டுவது புனிதத்தை கெடுக்கும் என்பதற்கான என்ன ஆதாரம் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது? நாங்கள் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை கேட்டோம். அவங்க பெட்டிஷன்ல சொல்ல, விசாரணையில சொல்ல, அவங்க தரப்பு பதில்ல சொல்ல, எதுலேயுமே சொல்ல. ஆடு கோழி ப பாண்டி கோயிலில் வெட்டுறாங்க, எல்லா குலசாமி கோயிலையும் வெட்டுறாங்க, அழகர் கோயில் முன்னாடி வெட்டுறாங்க. ஆடு கோழி வெட்டுவது புனிதத்தை கெடுத்து விடும்னு எந்த சைவ இலக்கியத்தில் இருக்கு, எந்த ஆகமத்தில் இருக்கு? இதற்கு கடைசி வரை பதில் கிடையாது. அனுமன் சேனாவும் சொல்ல, இந்து மக்கள் கட்சியும் சொல்ல, நீதிமன்றமும் சொல்லலை. அப்ப அசைவ உணவு சாப்பிடுவது இன்னைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களின் உணவு பழக்கம் என்பது அசைவ உணவு சாப்பிடுவது. அதை புனிதமற்றதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுக்கான ஆதாரம் என்ன? ரெண்டாவது, ஒரு மத வழிபாட்டு தலத்தின் நம்பிக்கையை வழிபாட்டை கேள்விக்குட்படுத்தணும்னா அந்த மத நூல்களை வச்சுதான் பேச முடியும். இப்போ thiruparankundram கோயிலில் உள்ள வழிபாட்டு முறை பிரச்சனையாகும், அதோட புனிதம் கட்டுருன்னா அதற்கு சைவ இலக்கியங்களை வச்சு பேசலாம், இந்து மத இலக்கியங்களை வச்சு பேசலாம். ஆனால் அப்படி எதையும் அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. இப்போ ஒரு மத வழிபாட்டு உரிமையை பாதிக்குது என்று சொல்லி இன்னொரு மத இலக்கியத்தை வைத்து இங்கு பேசுறதுன்றது இந்திய வரலாற்றில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இப்போது வரையும் உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். அதுல ஒரு மத இலக்கியத்தை வைத்து இன்னொரு மத வழிபாட்டு தலத்தின் நடவடிக்கையை, வழிபாட்டு உரிமையை கேள்விக்குட்படுத்துகிறது இந்திய வரலாற்றிலே இதுவரை கிடையாது, உச்சநீதிமன்ற வரலாற்றிலையும் கிடையாது. முதல் முறையாக மதுரை உயர்நீதிமன்றம் அதை செய்திருக்கிறது. எனவே ஆடு கோழி பலியிட தடை என்பது அது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனை மட்டுமல்ல, தமிழர்களுக்கு எதிரான பிரச்சனை. அரசியல் சட்டம் வீழ்த்தப்பட்டிருக்கிறது, அரசியல் சட்டத்தின் மாண்பு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்றாங்க. எங்க கேள்வி என்னன்னா, thiruparankundram மலைன்னு மட்டும் கூப்பிடணும்னு சொல்ற நீதிமன்றம் சிக்கந்தர் மலை அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதே சமயம் கந்தன் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. thiruparankundram மலைன்னு கூப்பிடணும், அதோட விட்டிருந்தா பரவாயில்ல. சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு ரெண்டையும் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் சிக்கந்தர் மலை மட்டும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா அதுல எங்க சட்டத்தின் முன் சமத்துவம் இருக்கு? அதை எங்க வழிபாட்டு உரிமை இஸ்லாமியர்களுக்கு எங்க இருக்கு? நீதிமன்றத்தில் நாங்கள் சொன்னோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்புல மிக தெளிவாக ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு அறுபத்தி மூணு ஆவணங்களை சிக்கந்தர் மலைன்னு இருக்கு. இப்ப சிக்கந்தர் மலைன்னு எல்லா மலையும் கூப்பிடணும் யாருமே பிரச்சனை பண்ணல. யார் போராட்டம் பண்ணா, யார் மனு கொடுத்தா, எந்த பிரச்சனையும் கிடையாது. கற்பனையாக ஒரு பிரச்சனையை அனுமன் சேனா சங் பரிவார அமைப்புகள் உருவாக்கி அந்த கற்பனையை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று அதை உத்தரவாக பெற்றிருக்கிறார்கள். சிக்கந்தர் மலையின் மொத்த மலையும் கூப்பிடணும் யாராலும் சொன்னாங்களா? நாங்கள் நீதிமன்றத்தில் சொன்னோம். அப்படி நாங்கள் யாருமே சொல்லலைங்க. அது ஒரு பகுதி, அது அது பழைய ரெக்கார்டில் இருக்கு, அரசு ரெக்கார்டில் இருக்குன்னா எங்கள் தரப்பை நீதிமன்றம் கேட்கவே இல்லை. அதை ஒட்டி தான் இப்போ வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு கூப்பிடக்கூடாது, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க. சொல்லாதனால இப்போ கச்சிராஜா படம் எடுத்து விடுறாரு. நாளை கார்த்திகை தீபத்துக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண முயற்சி பண்றாங்க. அப்ப மதுரையின் மத நல்லிணக்க மரபை கெடுப்பது என்பதற்கான அத்தனை வேலையும் இங்கே திட்டமிட்டு நடைபெறுகிறது. அந்த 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 சூழ்ச்சியில் நீதிமன்றம் விழுந்துருச்சா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பு என்பது அரசியல் சட்டத்தின் மாண்பு வீழ்த்தப்பட்ட ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. தொல்லியல் துறை சொல்றாங்க மொத்த மலை நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் வந்து தொல்லியல் துறைக்கு சொந்தம்னு சிவில் கோர்ட் தீர்ப்பு இருக்குங்க. நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு தொல்லியல் துறை சொல்ல முடியுமா? சரி, மொத்த மலையே எங்களுக்கு சொந்தம்னா கோயில் கோயிலும் அப்ப தொல்லியல் துறைக்கு சொந்தம் தானே, அங்க நடக்கிறத கேட்கணும்ல. ஒரு சார்பா நீ கேட்கிற, இதை நீதிபதி கேட்டாரு கோயிலுக்கு அப்ப அது பொருந்துமா இல்லையான்னு, அவங்க பதிலே சொல்லல. இப்போ முழுக்க முழுக்க அதாவது ஏன் அடிப்படை உரிமை பாதிக்கப்படுச்சுன்னு ஒருத்தன் கோர்ட்டுக்கு வரலாம், இன்னொரு தரப்பு மக்களின் அடிப்படை உரிமையை ரத்து பண்ணுன்னு கோர்ட்டுக்கு வந்து அதை நீதிமன்றம் ரத்து செய்தது என்பது வரலாற்றில் இதுதான் முதல் முறை. இது வரலாற்று அநீதி. இந்த வரலாற்று அநீதிக்கு முடிவு கட்டுவோம். தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த பிரச்சனையிலே அரசியல் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது. மதுரையில் ஐடி பார்க் உள்ளிட்ட வளர்ச்சி திட்டங்கள்லாம் வருது. இந்த சூழ்நிலையில் இந்த மத நல்லிணக்க மரபு மதுரையில் சீர்குலையுமானால் இந்த வளர்ச்சி எல்லாம் பாதிக்கப்படும். எனவே இந்து மக்களுக்கும் இந்துக்கள் என்று கருதுபவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சில அமைப்புகள் கற்பனையாக பிரச்சனையை உருவாக்கி இதை செய்கிறார்கள். அதை தமிழக அரசு தடுத்து உச்சநீதிமன்றத்தில் நீதி பெற்று தர வேண்டும் என்பதுதான் எங்கள் கூட்டமைப்பின் கோரிக்கை.